ஆப்ரேஷன் சிந்தூரை வெற்றிகரமாக பிரதமர் மோடி நடத்தி காட்டியுள்ளார். அதில் சொந்த நாட்டில் தயாரான ராணுவ தளவாடங்களை பயன்படுத்தி எதிரிகளை நம் நாட்டில் இருந்து கொண்டே தாக்கினோம் என்றால் அதற்கு பிரதமர் மோடியும் ராணுவத்தில் உள்ள என்ஜினியர்களே காரணம் என்று கோவையில் நடைபெற்ற குரும்பபாளையம் எஸ் என் எஸ் பொறியியல் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். கோவை குரும்பபாளையம் பகுதியில் உள்ள எஸ் என் எஸ் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். அப்போது மாணவர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர், ஆபரேஷன் சிந்தூரை பிரதமர் மோடி வெற்றிகரமாக நடத்தி காட்டினார். இந்த ஆபரேஷனில் அதிக தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டன என்றும், நம் நாட்டில் இருந்து கொண்டே எதிரிகளை தாக்கினோம், அவற்றில் நம் நாட்டில் தயாரான இராணுவ தளவாடங்களை நாம் பயன்படுத்தினோம், அதற்கு நம் பிரதமர் மோடியும் இராணுவத்தில் உள்ள உங்களைப் போன்ற என்ஜினியர்களே காரணம் என்று பெருமையுடன் தெரிவித்த அவர், ஒரு காலத்தில் இராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்த நிலை மாறி நாம் இராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்கிறோம் என்றார். 50,000 கோடிக்கு ஏற்றுமதி செய்துள்ளோம் என்ற அவர், இந்தியாவின் என்ஜினியர்கள், இந்தியாவின் தொழில்நுட்ப வல்லுநர்கள் தொழில்நுட்ப உலகில் ஆட்சி செய்கிறார்கள். உலகத்திலேயே அதிக ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அதிகம் கொண்ட நாடுகளில் இந்தியா இரண்டாவது இடத்தில் இருக்கிறோம். வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக நம் இளம் தலைமுறையினர் மாறிக்கொண்டிருக்கின்றனர். கம்பெனிகள் கல்லூரியில் வந்து மாணவர்களை தேர்ந்தெடுக்கும் சூழல் மட்டுமல்ல, அடல் டிங்கரிங் லேப்ஸ் மூலம் மாணவர்கள் தொழில் முனைவோராக மாற்றும் கல்வி முறையாக மாற்றியுள்ளோம் என்றார். மேலும் அதனால்தான் தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டார். மேலும் உலக அளவில் அனைத்து துறையிலும் போட்டி போடுபவர்களாக மாற வேண்டும் என்ற அடிப்படையில் தேசிய கல்விக் கொள்கை அமைக்கப்பட்டுள்ளது என்றும், ஸ்கில்டு மேன் பவர் நம் பாரத தேசத்தில் இருக்கிறது. அவர்கள் உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். உலக அளவில் அவர்கள்தான் பெரிய நிறுவனங்களில் உலகம் முழுவதும் சிஇஓக்களாக இருக்கிறார்கள். புதிய இந்தியா எந்த அளவிற்கு வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். மும்பை அகமதாபாத் இடையே விரைவில் புல்லட் ரயில் செல்ல இருக்கிறது. வந்தே பாரத் ரயில் உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. 50,000 கோடிக்கு இராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்துள்ளோம். இதற்கெல்லாம் நம் பிரதமர் நரேந்திர மோடி தான், பாலிசி தான் காரணம். திட்டமிடல் என்பது மிகவும் முக்கியம். அதனை வெளிப்படைத்தன்மையுடன் அந்த பாலிசியை படைத்துள்ளோம். 1500க்கும் மேற்பட்ட தேவையில்லாத சட்டங்களை நீக்கியுள்ளோம். மைக்ரோசிப் போன்றவற்றை இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். இப்போது இந்தியாவில் மைக்ரோசிப் தயாரிக்க இந்தியா நடவடிக்கை எடுத்துள்ளது. தேசத்தின் வளர்ச்சி ஐந்தாவது அனைத்து துறைகளிலும் தன்னிறைவான பொருளாதார நாடாக உள்ளது. 2047இல் 100வது சுதந்திரம் அடையும் போது உலகத்திற்கு வழிகாட்டும் வல்லரசு நாடாக இருக்கப் போகிறது நம் இந்தியா. நம் நாட்டை இளம் தலைமுறையினரான நீங்கள்தான் ஆட்சி செய்ய போகிறீர்கள் என்றும் தெரிவித்தார்.